ஓம் ஐகிரி நந்தினி நந்திதமேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோதினி வாஜினி விஷ்ணு விலாஜினி ஜிஷ்ணுனுதே பகவதி கேஜினி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜெய ஜெய கே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்தினி சைலசுதே ரம்யகபர்தினி சைலசுதே. ஓம் நமச்சிவாய. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோய் நொடி இல்லாத வாழ்வு உலக மக்கள் எல்லோரும் வாழ வேணும் என்று எல்லாம் வல்ல கலியுகத்தின் காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய திருவடிகளை சிறந்தாழ்த்தி Worldkovil dot com என்கின்ற உலக கோயில் ஆன்மீக தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை சாஸ்தாபுரத்தின் சார்பில் இனிய வணக்கங்களையும் நல்லாசிகளையும் தெரிவித்துக் கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். இந்த உலகக் கோவில் ஆன்மீக தொலைக்காட்சி மூலமாக வாரந்தோறும் ஒளிபரப்பாகின்ற ஆன்மீக ஞான களஞ்சியம் என்கின்றதாகிய இந்த நிகழ்வின் மூலமாக இன்று இறை சிந்தனையிலே இருந்து நாம் இறை வழிபாட்டினுடைய சிறப்புகளை சிந்தனைக்கு கொள்ளுவோம். பாரு, இந்த இசை என்பது மனித வாழ்விலே இரண்டர பின்னி புனைந்திருப்பது. ஆலயங்களிலே பன்னிசை பாடப்படும், பஞ்சபுராணங்கள் ஓதப்படும், சிவபுராணம் பாடப்படும். உற்சவ காலங்களிலே அந்தந்த திக்குகளிலே இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் என்கின்றதாகிய அந்த திக்குகளிலே இசை மங்கள இசைகளோடு பன்னிசை இசைக்கப்படும். நாட்டியாஞ்சலிகள், நர்த்தனாஞ்சலிகள் இவையெல்லாம் சிறப்பாக இந்த இசையும் வழிபாடும் இந்து மக்கள், சைவ மக்களுடைய வாழ்விலே இரண்டர பின்னி பிணைந்திருப்பது யாராலும் எந்த காலத்திலுமே அவற்றையெல்லாம் பிரிக்க முடியாது. இப்போ இசை என்பது ஒரு மனித வாழ்விலே அது இரத்தத்திலே ஊறிப்போனது. ஒரு குழந்தை பிறந்தது முதல், குழந்தை பிறப்பதற்கு முன்பு கர்ப்பத்திலே இருக்கிற பொழுது கூட ஒரு இசை, பிறந்து வளர்ந்து நடந்து தவண்டு பெரியவளாகி திருமணமாகி அவள் ஒரு குழந்தைக்கு தாயாகின்றவரை இந்த இசையோடு பின்னி பிணைந்த வாழ்வு நம்முடைய சைவ மக்களுடைய வாழ்வு. அந்த பிறந்த குழந்தைக்கு தாலாட்டு பாடுவாள் தாய், தாலாட்டு என்கின்ற இசை. அதன் பின்பு சற்று நடக்க ஆரம்பிக்கின்ற பொழுது கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு, இந்த இசையோடு கூட அந்த குழந்தைகளை நடை பழக்குவது. இன்னும் கொஞ்சம் பெரியவனாக வளர்ந்ததும் பெண் பிள்ளைகள் பக்குவப்படுவது என்று சொல்வார்கள். ருதுவானதும் ஊஞ்சலிலே வைத்து ஊஞ்சல் பாட்டு, நாதஸ்வரத்திலே வாயினாலே பாடல் பாடுவது. இன்னும் கொஞ்சம் வளர்ந்தவள் திருமண வயதை அடைகின்ற பொழுது திருமணத்திலே ஊஞ்சல் பாட்டு, நலங்கு பாட்டுகள், இவ்வாறு ஒவ்வொன்றுமே இந்த இசையோடு பின்னி பிணைந்திருப்பது. ஆலயங்களாக இருக்கட்டும், எங்களுடைய இல்லங்களில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளாக இருக்கட்டும், கல்வி கற்கின்ற கல்விக்கூடங்கள், கலாசாலைகள், பல்கலைக்கழகங்களாக இருக்கட்டும், அங்கே காலையிலே இறை வணக்கம். அனைத்து கல்லூரிகளிலும் பாடசாலைகளிலும் இந்த இறை வணக்கம் என்று வைத்துக் கொள்வார்கள். இவ்வாறு அந்த இறை வணக்கத்திலே இந்த தேவாரங்கள், திருவாசகங்கள், பன்னிசைகளை எல்லாம் இசைத்துக் கொள்வார்கள். இந்த ஆலயங்களிலே முன்னைய காலத்திலே இந்த கலைகளை வளர்த்தது ஆலயங்கள். நடனக்கலை அது தெய்வீக கலை என்று போற்றப்படுவது.
ஆலயங்களிலே நர்த்தனாஞ்சலிகள் செய்வது இவ்வாறான சிறப்போடு கூடியது. இதற்கு இந்த நடனத்திலே முக்கியமானது பொதுவாக எல்லா இடத்திலையும் இந்த பல்வேறு கலைகளுக்குள்ளும் பரதநாட்டியம் ஒரு உன்னதமான தெய்வீக கலையாக போற்றப்படுவது. அந்த பரத கலை என்பது கூட, இந்த பரத கலைக்கு பாவம், ராகம், தாளம் இந்த மூன்றும் ஒன்று சேருகின்ற பொழுது ஒரு கலை வடிவமாக நமக்கு தென்படுகிறது. அதைத்தான் முன்கொண்டு நிறுத்துவார்கள். எனவே இந்த பரத என்கின்ற கலை, இந்த பரத கலை, அதற்கு முக்கியம் பாவம். பாவம் என்பது பாவமாக இருக்கப்படாது, பாவம். அடுத்து ராகம், அடுத்து தாளம். இந்த பாவம், ராகம், தாளம் என்கின்ற மூன்று பதங்களிலுமிருந்து, சொற்களிலுமிருந்து முதல் எழுத்துக்கள் சேருகின்ற பொழுது இந்த கலை பிறக்கிறது. பாவம் என்பதிலே முதல் எழுத்து பானா, ராகத்தின் முதலெழுத்து ராணா, தாளத்தின் முதலெழுத்து தானா. இந்த மூன்றும் சேர்ந்து பரத கலை உருவாகிறது. எனவே இந்த பரதத்திற்கு பாவம் முக்கியம், ராகம் முக்கியம், தாளம் முக்கியம். அந்த பாவம், ராகம், தாளத்தில் உள்ள முதல் எழுத்துக்களாக பானா, ராணா, தானா. பாவத்தில் பானா, ராகத்தில் ராணா, தாளத்தில் தானா என்கிற ஒரு பரத என்கின்ற கலை அவ்வாறு ஒரு சிறப்பு கொண்டது. நாங்கள் இந்த இசையோடு மனிதனுடைய வாழ்வில் இசையும் சமய வாழ்வும் பின்னி பிணைந்துதான் இருக்கிறது. இந்த இசை தேவார திருவாசகங்கள், பன்னிசைகள், தவில் நாதஸ்வரத்திலே வருகின்ற இசைகள், சங்கிலே வருகின்ற இசை, மணியிலே வருகின்ற இசை, செகண்ட் என்கின்ற சேமக்களத்திலே வருகின்ற இசை, நாம் ஓம் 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 என்று சொல்லுகின்ற நாதத்திலே வருகின்ற இசை, காண்டா மணியிலே வருகின்ற இசை, இவை எல்லாமே இறைவன் ஓசை ஒலியலாம் ஆனவன், ஓசை ஒலியலாம் ஆனவன். இறைவன் வேத வடிவமாக, நாத வடிவமாக, மந்திர வடிவமாக இருப்பவன். இதைத்தான் அருணகிரிநாத சுவாமிகள் திருப்புகழிலே அழகாகச் சொல்வார். இறைவன் நாத வடிவானவன், வேத வடிவானவன், விந்து வடிவானவன், ஒளி வடிவானவன், ஓசை வடிவானவன். நாதபிந்து கலாதி நமோ நமோ வேத மந்திரஸ்வரூப நமோ நமோ நாதபிந்து கலாதி நமோ நமோ வேத மந்திரஸ்வரூப நமோ நமோ. நாத வடிவாக, வேத வடிவாக, விந்து வடிவாக, கலைகளின் வடிவமாக இருப்பவன் இறைவன். ஆய கலைகள் அறுபத்தி நான்கு. இந்த ஆய கலைகள் அறுபத்தி நான்குக்கு நாயகியாக இருப்பவள் கலைவாணி. இறைவன் நூற்றி எட்டு தாண்டவங்களை ஆடியிருக்கிறான். எனவே இந்த பாவங்கள், ராகங்கள், தாளங்கள் இவை எல்லாமே வாழ்வில் பின்னி பிணைந்திருப்பது. நவரசங்களையும் முகத்திலே பிரதிபலிக்க வைக்கின்றது இந்த கலை. இதற்கு ராகமும் ஒரு முக்கியம். இந்த ராகத்திலே மேளகர்த்தா ராகங்கள், அது எழுபத்தி ரெண்டு மேளகர்த்தா ராகங்கள். ஒவ்வொரு ராகங்களுக்கும் அதில் பிரிவுகளாக தாய் ராகம், சேய் ராகம் என்று சிறப்பாக சொல்வார்கள். அவர் அந்த ராகங்களை கூட காலையிலே பாட வேண்டிய ராகம், பகல் பொழுதிலே பாட வேண்டிய ராகம், மத்தியானத்திலே பாடுகின்ற ராகம், மாலையிலே பாடுகின்ற ராகம், இரவிலே பாடுகின்ற ராகம் என்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றை பிரித்து வைத்தார்கள். இந்த மேளகர்த்தா ராகங்கள் அதிலே தாய் ராகம், சேய் ராகம் பலவற்றையெல்லாம் இந்த ஆலய பூஜைகளிலும் இவற்றையெல்லாம் சேர்த்துக்கொள்வது. இல்லை இந்த ஆசீர்வாதத்திலே கூட சேர்த்துக்கொள்கின்ற பொழுது இந்த ராகங்களை வரிசைப்படுத்தி சொல்லுகின்ற பொழுது பூஜை வழிபாடிலே கூட இந்த வேத மந்திரங்களோடு சேர்ந்து இந்த ராகங்கள், தாளங்கள் இவையெல்லாம் ஒலிக்கின்ற வகையில் நாட்டா ஆரபி பூபால பிலகிரி மாயாமாளவ கௌள அசாவேரி சாவேரி சுத்த சாவேரி தன்யாசி பேகட ஹிந்துஸ்தானி கிமகிரி காபி தோடி நாடக குறிஞ்சி ஸ்ரீராகாம் சகானாம் மடானா சாரங்கி தர்பாரு பந்து வராளி வராளி கல்யாணி பூரி கல்யாணி யமுனா கல்யாணி குஷேனி ஜம்ஜடி கௌமாரி கன்னட கரகர பிரியா கலகம்சநாதராம பிரியா முகாரி தோடி புன்னாகவராளி காம்போதி பைரவி ஜதுகுல காம்போதி ஆனந்த பைரவி சங்கராபரண தீர சங்கராபரண நாகானந்தினி கம்சத்வனி கம்சானந்தி வசந்த கௌள மாயாமாளவ கௌள கேதார கௌள கனகாங்கி ரத்னாங்கி கானமூர்த்தி வனஸ்பதி வானஸ்பதி தானவதி சேனாவதி கனமந்ததோடி தேனுகா நாடகப்பிரியா கோகிலப்பிரியா பகுலாபரண சக்கரமாக சூரியகாந்தாதி இத்தியாதி ராகாக.
இந்த ராகங்கள் எல்லாம் அதே தாய் ராகம் சேய் ராகம் சேர்ந்து வரும். இவர் இந்த இசைகளோடு கூடவே மனிதனுடைய வாழ்வு இந்த இறை வழிபாட்டிலே ஈடுபடுவது. ஏனென்றால் இறைவன் ஓசை ஒலியலாம் ஆனாய் என்று போற்றப்படுகிறார். ஓசையின் வடிவமாக, ஒலியின் வடிவமாக, இந்த ஓம் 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 என்கின்ற நாதத்தின் வடிவமாக. அதனால்தான் இந்த மணி ஓசை கூட மணி அடித்துப்பட்டுள்ளன. ஓம் ஓம் என்பது போல் அந்த நாத ஒலி அந்த மணியிலே கூட வரும். இறைவன் நாத வடிவமாக, வேதத்தின் வடிவமாக, ஒலியின் வடிவமாக, ஓசையின் வடிவமாக நமக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் தருகின்றான். பல்வேறு வடிவங்களிலே இறைவன் அருள் கொடுத்திருக்கிறான். ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு வடிவத்தில் அருள் கொடுத்திருக்கிறான். அந்தந்த நேரங்களிலே அந்தந்த காரியங்கள் செய்கின்ற பொழுது ஒவ்வொரு வடிவங்களிலே இறைவனை நாம் காணுகின்றோம். பொதுவாக அம்பாளை பல வடிவங்களிலே நாம் போற்றுகிறோம். ராஜராஜேஸ்வரியாக, புவனேஸ்வரியாக, மதுரையிலே மீனாட்சியாக, காஞ்சியிலே காமாட்சியாக, காசியிலே விசாலாட்சியாக, இவ்வாறு பல்வேறு இடங்களிலே நயினையிலே நாகபூஷணியாக, அந்தந்த இடங்களிலே எந்தெந்த வடிவத்தில் இருந்தாலும் அன்னை பராசக்தியை, அந்த இறைவனை நாம் மனதார பிரார்த்திக்கின்ற பொழுது நமக்கு ஓடி வந்து இறைவன் அருள் புரிவானாம். ஏகம் ந துவயம், கடவுள் ஒருவர்தான், இறைவன் ஒருவன்தான். பல வடிவங்களிலே நமக்கு அருள் கொடுப்பதற்காக இந்த இறைவன் அறுபத்தி நாலு மூர்த்தங்கள், இறை மூர்த்தங்கள் ஒவ்வொரு காரியங்களுக்காக ஒன்று செய்வது. பொதுவாக நடைமுறையிலே இறைவனுக்கு இத்தனை பெயர்கள் தேவையா, இத்தனை கடவுள் நமக்கு தேவையா என்று எண்ணுகின்ற ஒரு சிலர் அவர்கள் அறியாமையினாலே அவ்வாறு கூறுவதும் உண்டு. ஏனைய மதத்தவர்களுக்கு ஒரு கடவுள்தான், இந்துக்களுக்கு இத்தனை கடவுள்களா, அந்த கடவுளுக்கு இத்தனை பெயர்களா? நடைமுறையிலே நாம் சாதாரணமாக உங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களுக்கு தாய் தகப்பன் ஒரு பெயர் வைத்திருப்பார்கள். அந்த பெயரையா எல்லோரும் அழைக்கின்றார்கள்? கிடையவே கிடையாது. உங்களுக்கு அப்பா அம்மா பெயர் வைத்திருப்பார், அதன் பின்பு நீங்கள் வளர்ந்து வருகின்ற பொழுது பாடசாலையிலே நண்பர்கள் பழகின்ற பொழுது அவர்கள் ஒவ்வொரு ஒரு பெயர் வைத்துக் கொள்வார்கள். அந்த பெயரிலிருந்து பாதியை குறைத்து வைத்துக் கொள்வார்கள். முன்னுக்கும் வெட்டி பின்னுக்கும் வெட்டி நடுவிலே வைத்துக் கொள்வார்கள். பின்னுக்குள்ள பெயரை மட்டும் சேர்த்துக் கொள்வார்கள். அதே போல் அது மட்டுமல்லாமல் உங்களோட கூட பிறந்தவர்கள் உங்கள் பெயர் சொல்லி கூப்பிடுவதில்லை. உங்களுக்கு மூத்தவராக இருந்தால் தம்பி என்று அழைப்பார், இளையவனாக இருந்தால் அண்ணா என்று அழைப்பார், பெண் பிள்ளையாக இருந்தால் அக்கா என்று அழைக்கிறார்கள், தங்கை என்று அழைப்பார்கள். மைத்துனர்கள் அழைக்கின்ற பொழுது மச்சான் என்று அழைப்பார், மாமன் அழைக்கின்ற பொழுது மருமகன் என்று சொல்லுவார், அத்தை கூப்பிடுகின்ற பொழுது மருமகனே என்று அழைப்பார். இவ்வாறு நமக்கே எத்தனை பெயர் ஒவ்வொருவருக்கும் எத்தனை வகையிலே அழைக்கப்படுகின்றோம். இது தவிர நாம் ஒரு அலுவலகத்திலே வேலை செய்கின்ற பொழுது அல்லது ஒரு கல்வி கல்லூரியிலே ஆசிரியராக செல்லுகின்ற பொழுது அங்கே எத்தனை பேர் நமக்கு அங்கே பேர் சொல்லி மாணவர்கள் அழைப்பதல்ல, அங்கே ஆசிரியர். பல்வேறு பெயர்களிலே நாமே நடைமுறையிலே இருக்கிறோம். ஒரு உத்தியோகத்தில் இருக்கின்ற பொழுது அதற்கு அங்கே ஒரு பெயர், அவர் பணிப்பாளர். பணிப்பாளர் வந்துட்டாரா, செயலாளர் வந்துட்டாரா, கணக்காய்வாளர் வந்துட்டாரா, இன்ஜினியர் வந்துட்டாரா, டாக்டர் வந்துட்டாரா, எத்தனை பெயர்கள் சாதாரண மனிதர்களுக்கு நமக்கே. நீங்கள் ஒவ்வொரு உங்களையே சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு அப்பா அம்மா வைத்த பெயரையா எல்லோரும் அழைக்கிறார்கள்? இல்லை. ஒவ்வொருவர் ஒவ்வொரு வகையிலே ஒவ்வொரு விதத்திலே நீங்கள் பழகுவதை பொறுத்து உங்களுக்கு அன்பாக அழைக்கின்றார்கள். அந்த சராசரங்களையும் ஆளுகின்ற இறைவன் உலக மக்கள் எல்லோராலும் அவரவர் இஷ்டப்படி அவர் பெயரை அழைத்துக் கொள்வார்கள், அவரவருக்கு விரும்பிய பெயரை அழைத்துக் கொள்வார்கள். கந்தான் என்பார்கள், கடம்பாய் என்பார்கள், கதிர்வேலாய் என்பார்கள், சுவாமியே சரணம் ஐயப்பா என்பார்கள், ஓம் நமச்சிவாய் என்பார்கள், ஓம் சக்தி என்பார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வடிவத்திலே இறைவனை அழைப்பார்கள். அந்தந்த வடிவத்திலே அவர்கள் பார்க்கின்ற வடிவத்திலே இறைவன் அவர்களுக்கு அருள் கொடுக்கின்ற வகையிலே இந்த இறை நாமாக்களை பாராயணம் செய்வது. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று நூற்றி எட்டு தடவை சொல்லி பாருங்கள், உங்களுக்குள்ளேயே இறைவன் தெரிவான். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா என்று உறக்கச் சொல்லி பாருங்கள். உங்களை அறியாமல் ஒரு சக்தி உங்களுக்கு பிறக்கிறது. ஓம் சக்தி, பராசக்தி, எந்த தெய்வம் உங்களுக்கு இஷ்ட தெய்வங்களை நூற்றி எட்டு தடவை மீண்டும் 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 ஒரே சொல்லை சொல்ல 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 நமக்குள்ளே அந்த இறைத்தன்மை வெளிப்பாடு நமக்கு வருகின்றது.
இவை நம் வாழ்வில் சிறப்பை பெறுவதற்கு, உயர்வை பெறுவதற்கு ஒரு உன்னதமாக அமைந்திருப்பது. ஆலயங்களிலே வழிபாடுகள் செய்வது, இல்லங்கள் நடைபெறும் நிகழ்வுகளிலும் இந்த இறை வழிபாடுகள், தேவார் திருவாசகங்களை இசைப்பது. அதனாலே தான் இந்த ஆலயங்களிலே அரை நற கல்வி என்று இந்த அறத்தை நெறிப்படுத்துகின்ற வகையிலே அறநெறி கல்வி, அறநெறி பாடசாலைகள் ஆலயங்கள் நடத்த வேண்டும். ஆலயம் மூலமாக பிள்ளைகள் நல்லறிவை பெற வேண்டும், நல்ல தர்ம சிந்தனையோடு அறம் செய்ய வேண்டும் என்ற விருப்பமுடையவர்களாக வளர வேண்டும் என்பதற்காகவே இந்த ஆரம்பத்திலே அறநெறி பாடசாலைகள் எல்லாம் உருவாக்கப்பட்டது. அவ்வாறு இந்த அறநெறி பாடசாலைகள் நல்லவற்றையெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்களுக்கு சமய நெறி பூர்ணமாக தெரிந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கலாம். அவ்வாறு அதே இசையோடு கூடிய பன்னிசைகளை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். சொற்பிழை இல்லாமல், பொருள் பிழைப்படாமல் சொற்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாம் சில வேளைகளிலே இந்த இசையோடு பாட வேணும் என்று பாடுகின்ற பொழுது நம்மை அறியாமல் பல தவறை விடுகிறோம். அவற்றை சிந்தனைக்கு கொள்ள வேண்டும். பதங்கள் பிரிக்கப்படுகின்ற பொழுது இந்த இசை சேரவன் என்பதற்காக சொற்களை முன்பின்னாக மாற்றுகின்ற பொழுது பொருள் மாறுபடுகிறது. பொதுவாக அண்மையிலே ஒரு ஆலயத்திலே திருவெம்பாவை பாடல் நடக்கின்ற பொழுது கூட அவற்றை கேட்கின்ற பொழுது மனசுக்கு சற்று சங்கடமாக இருந்தது. நாம் இந்த இசையோடு பாட வேண்டும் என்பதற்காக பதங்களை பிரிக்கின்ற பொழுது பொருள் மாறிவிடுகிறது.
கமலம் சென்று பாருங்கிற அண்ணாமலையான்.
திருவெம்பாவை பாடலிலே அந்த திருவெம்பாவை பாடலிலே அண்ணாமலையான் அடிக்க மலம் சென்றிரஞ்சு என்றால் எங்கே அந்த பொருள் மாறுபடுகிறது, பதம் பிரிக்கப்படுகிறது. அண்ணாமலையான் அடிக்கமலம் என்று சேர்த்து சொல்ல வேண்டியது திருவடி கமலம் என்று வர வேண்டியது. அண்ணாமலையான் அடிக்க மலம் சென்று இறஞ்ச அந்த பொருள் எங்கு போகிறது? அண்ணாமலையான் அடிக்கமலம், பாதகமலம், திருவடி கமலம். அண்ணாமலையானுடைய திருவடி கமலத்தை இறைஞ்ச வேண்டும்.
இதை நாங்கள் அந்த சொற்றொடருக்காக இசை சேருவதற்காக அண்ணாமலையான் அடிக்க மலம் சென்று இறைஞ்ச என்றால் அடித்த அடியிலே மலம் சென்றது என்ற மாதிரி அர்த்தமாகிவிடும். எனவே இந்த பண்ணிசை சொல்லிக் கொடுக்கின்றவர்களும் வலு கவனமாக இருக்க வேண்டும். சொற்கள் முன்பின்னாக வருகின்ற பொழுது பொருள் மாறுபட்டுவிடும். எங்கே அந்த பதங்கள் பிரிக்கப்பட வேண்டும் என்பதை பூரணமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சமயத்தை படிப்பிப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதுக்குள்ளே எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது, நுட்பங்கள் இருக்கிறது. ஒரு சொல் விலகினாலே அர்த்தம் மாறிவிடும். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்ச என்று வர வேண்டிய சொல்லை அண்ணாமலையான் அடிக்க மலம் சென்று இறைஞ்ச என்று பிரித்தால் எவ்வளவு சங்கடம். அதே போல பல்வேறு தேவாரங்களிலும் சலம் பூவோடு தூப மறந்தறியேன், இதை பலருமே தவறாகத்தான் அர்த்தம் கொள்வார்கள். சலம் பூவோடு தூவ மறந்தறியேன், தூபம்னா சாம்பிராணி தூபம் கிடையாது. தண்ணீரோடு சேர்ந்த புஷ்பத்தை தூவுதல், தூவுவது, சொறிவது. சலம் பூவோடு தூவ மறந்தறியேன் என்று பாடியதை சலம் பூவோடு தூபம், தண்ணீரும் பூவும் சாம்பிராணி தூவத்தையும் மறந்தறியேன் என்று பொருள் சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு சில ஆசிரியர்களும் உண்டு. அது தூபம் அல்ல, வெறுமனே பூக்கள், அதற்குள்ளே தேனீக்கள் இருந்திருக்கும். தேனீக்கள் அந்த வண்டுகள் சென்று தேனை குடித்திருக்கும். அதனாலே தண்ணீரிலே கழுவி சலம் பூவோடு தூவ, தூவுதல், சொரிதல், தூவ மறந்தறியேன். இவ்வாறு அந்த பொருள் மாறுபடுகிறது. எங்கே? சொற்கள் மாறுபடுகின்ற பொழுது, பதங்கள் மாறுபட்டு பிரிக்கப்படுகின்ற பொழுது இவற்றை சிந்தனைக்கு கொள்ள வேண்டும். இந்த இசை என்பது ஒரு அற்புதமானது. இசை என்பது இறை வழிபாட்டிலே நம் நடைமுறை வாழ்க்கையிலே பின்னி பிணைந்திருப்பது. அதனால்தான் இறைவன் ஓசை ஒலியலாம் ஆனாய் என்று போற்றப்படுகின்றான். ஆதியும் அந்தமில்ல அரும்பெருஞ்சோதியாகியவன் அந்த இறைவன். இந்த இறைவனை நாமும் இசையினாலே வழிபட்டு, இசைக்கு இறங்கி வருபவன் இறைவன். அதனாலே தான் சமய குரவர்கள், சந்தான குரவர்கள் இறைவன் மீது இசைப்பாடல்களை பாடினார்கள். நாமும் அவற்றை பணிந்து இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழவும், எல்லா மக்களும் சேமமாக வாழவும், எதிர்காலத்தில் எங்களுடைய சந்ததிகள் நல்ல பிள்ளைகளாக ஆன்மீக சிந்தனை கொண்டவர்களாக அவர்களை வளர்ப்பதற்கு இந்த ஒவ்வொரு ஆலயங்களும் அறநெறி பாடசாலைகளை நிறுவ வேண்டும், நடத்த வேண்டும். சிறந்த முறையிலே ஆசிரியர்களை தெரிவு செய்து அந்த பாடங்களை கற்பிக்க வேண்டும். அப்பொழுது அந்த பிள்ளைகளுக்கு நல்லறிவு வளர்ந்து வாழ்வில் உயர்வுகள் பெற்று பெரியவராகின்ற பொழுது அவர்களும் நாலு பேருக்கு நாலு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கின்ற வகையிலே இந்த சொற்பிழை, தமிழ் பிழைகள், உச்சரிப்பு பிழைகள் இல்லாமல் சிறந்த முறையிலே அந்த மாணவ சமுதாயத்தை, எங்கள் குழந்தை செல்வங்களை நாங்கள் வளர்க்கின்ற பொழுது எதிர்காலத்திலே எங்களுடைய இந்த பிள்ளைகள் நல்ல சிந்தனை கொண்டவர்களாக, ஆன்மீக அறிவு பெற்றவர்களாக வாழ்வில் உயர்ந்து எல்லா விதமான சிறப்புகளும் பெற்று பேரானந்த பெருவாழ்வு வாழ இன்றைய இந்த ஆன்மீக ஞானக்களஞ்சியம் என்கின்றதாகிய இந்த நிகழ்வின் மூலம் உலகக்கோவில் ஆன்மீக தொலைக்காட்சியை செவிமடுத்து கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறையருளும் குரலும் பூர்ணமாக நிறைந்து நீங்கள் வாழ்வில் எல்லா விதமான சிறப்புகளும் பெற்று பேரானந்த பெருவாழ்வு வாழ இலங்கையிலிருந்து சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை சாஸ்தாபுரத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாக சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. சுபம்.